தமிழ்நாட்டில் பௌத்தம் இருந்ததற்கான அந்த சான்றுகளை 11th புக்கில் இருக்கு, நம்ம தெளிவாக பார்ப்போம். அதாவது பௌத்தம் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பொது ஆண்டு, அதாவது பொது ஆண்டிற்கு முன் அப்படின்றது கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து பரவியது அப்படின்னு சொல்றாங்க. தக்கான பகுதிகளில் காணப்படக்கூடிய அசோகரின் கல்வெட்டு குறிப்புகள் இந்தியாவின் தென் பகுதிகளில், அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த பகுதிகளில் தென் பகுதிகளில் பௌத்தம் பரவியதை குறிப்பிடுகின்றன. காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பொது ஆண்டு 4ஆம் நூற்றாண்டில் ஒரு பௌத்த வளாகம் காவிரி பூம்பட்டினம், அதாவது பூம்புகார், அங்க பொது ஆண்டு கிபி 4ஆம் நூற்றாண்டில் அங்க ஒரு பௌத்த வளாகம் இருந்ததாகவும் 4ஆம் நூற்றாண்டுல வெளிப்படுத்தப்படுது. வரலாற்று அறிஞரான நொபாரு கராசிமா, இதான் கொஸ்டின், இதான் கேள்வியை கேட்பாங்க. வரலாற்று அறிஞரான நொபாரு கராசிமா பட்டினப்பாளையை ஆதாரமாக கொண்டு அந்த பகுதியில, அதாவது பூம்புகார் அந்த காவிரி பூம்பட்டினத்து பகுதியில அங்க ஒரு சில வணிகர்கள் யாரா இருந்தாங்க அப்படின்னா புலால் உணவை வெறுத்தவர்களாகவும் உயிர் பலியை எதிர்த்தவர்களாகவும் காணப்படுறாங்க. அப்ப அந்த புலால் உணவை வெறுத்தவர்கள், உயிர் பலியை எதிர்த்தவர்கள் யார் அப்படின்னா இந்த பௌத்தர்கள் அப்படின்னு நமக்கு அறியப்படுது. அதே மாதிரி இதன் மூலம் தமிழ்நாட்டில் பௌத்தர்களின் தாக்கத்தை உணர முடியும். சங்க காலத்திற்கு பிற்பட்ட இரட்டை காப்பியமான நூல்களில் ஒன்றான சீத்தலை சாத்தனாரால் இயற்றப்பட்ட மணிமேகலை ஒரு பௌத்த காப்பியம். அதே மாதிரி குண்டலகேசி, ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசியும் ஒரு பௌத்த காப்பியம். சரிங்களா? அதே மாதிரி பொது ஆண்டு தொடக்கத்தில் காஞ்சிபுரம் ஒரு முக்கியமான பௌத்தம் தலை தோங்கிய மையமாக இருந்துச்சு. பொது ஆண்டினுடைய தொடக்கத்துல கிபி இந்த காலகட்டத்துல காஞ்சிபுரம் ஒரு முக்கியமான ஒரு பௌத்த மையமாக தலை தோங்கியது. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு தலைமை தாங்கிய தின்னகர் மற்றும் தர்மபாலர், ரெண்டு பேரும் மிக முக்கியமானவங்க. தின்னகர் மற்றும் தர்மபாலர் நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு தலைமை தாங்கியவங்க. அவங்க காஞ்சிபுரத்தை சேர்ந்த புகழ்பெற்ற பௌத்த அறிஞர்கள். அவங்களே காஞ்சிபுரத்தை சேர்ந்த புகழ்பெற்ற பௌத்த அறிஞர்கள் யாரு? தின்னகர் மற்றும் தர்மபாலர். இது கொஸ்டினா கேட்பாங்க. அதே மாதிரி பாருங்க, தமிழ்நாட்டிற்கு வருகை தந்ததாக நம்பப்படும் யுவான் சுவாங் தனது பயண குறிப்புகளில் அசோகரால் காஞ்சிபுரத்தில் கட்டப்பட்ட பல ஸ்தூபிகள் ரொம்ப முக்கியம். காஞ்சிபுரத்துக்கு யுவான் சுவாங், சீன பயணி யுவான் சுவாங் வராரு. அவருடைய அந்த பயண குறிப்புகள்ல அசோகருடைய ஸ்தூபிகள் இருந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதே மாதிரி பல்லவ அரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் கிபி 695ல இருந்து 722 இந்த காலத்தில் ஆட்சி செய்த இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலத்தில் ஒரு சீன அரசரின் வேண்டுகோளுக்கு இணங்க நாகப்பட்டினத்துல ஒரு பௌத்த கோவில் கட்டப்பட்டது. ரொம்ப முக்கியம். யாருடைய ஆட்சி காலத்தில் சீன அரசர் வேண்டுகோளுக்கு இணங்க நாகப்பட்டினத்துல பௌத்த கோவில் கட்டப்பட்டதுன்னா பல்லவரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலம் 695ல இருந்து 722 இந்த காலகட்டத்துல நாகப்பட்டினத்துல ஒரு பௌத்த கோவில் கட்டப்பட்டது. சீனத்துறவி வூ கிங் இந்த பௌத்த மடத்துக்கு வருகை தந்தார். ரொம்ப முக்கியம். அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன் அவரால் கட்டப்பட்ட நாகப்பட்டினத்தில் கட்டப்பட்ட அந்த பௌத்த விகாரத்திற்கு யார் வந்தது?
சீன துறவியான வூ கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பௌத்த மடத்துக்கு வருகை புரிந்தார். பொது ஆண்டு 1006இல் முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலத்தில் ஸ்ரீ விஜய அரசன் மார விஜயோத்துங்கவர்மன் அப்படின்ற ஒருத்தர் நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த கோவிலை கட்டினார். அது சூளாமணி வர்ம விகாரம் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியம். சூளாமணி வர்ம விகாரம் என அழைக்கப்படக்கூடிய அந்த பௌத்த விகாரத்தை, பௌத்த கோவிலை யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்துல கிபி 1006ஆம் ஆண்டு கட்டப்படுது. யாருடைய வேண்டுகோளுக்கு எனக்கு பார்த்தோன்னா ஸ்ரீ விஜய அரசன் மார விஜயோத்துங்கவர்மன் என்பவரால் கட்டப்படுது. இது பௌத்தம் பத்திய நமக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம கொடுத்துருக்கோம். இதுல இருந்து கண்டிப்பா 3 கேள்விகள் கேட்கிற மாதிரி இருக்கு. 3-4 கேள்விகள் கேட்கிற மாதிரி இருக்கு. பார்த்து வச்சுக்கோங்க. தொடர்ச்சி நம்ம சேனல்ல இது மாதிரி பல பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து.